வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தேங்காய் பால் வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பிடத்தக்க அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை பெறுவதன் மூலமாக மருத்துவ நன்மைகளை நம்ம பெறலாம். ஏன்னா தேங்காய் பாலில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin E, thiamine, niacin, pantothenic அமிலம், ரிபோஃப்ளோவின், மேலும் தாது உப்புகளான கால்சியம், தாமிரம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக குறிப்பிடத்தக்க அளவு கார்போஹைட்ரேட்டும் நமக்கு இருக்குது. இந்த சத்துக்கள் அனைத்தும் நிறைந்து கொண்டு நமக்கு நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை தேங்காய் பால் கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். போதுமான இரும்புச்சத்து உடல்ல இல்லாமல் இருக்கிறதால பலருக்கும் இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டு ரத்த சிகப்பணுக்கள் குறைபாடு ஏற்படும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் குறைபாடு ஏற்படும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையும் குறையும். இதனால நமக்கு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காது. ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்றது ஹீமோகுளோபின் தான். ஸோ அதோடைய கவுண்ட்டை குறையாம பாதுகாத்துக்கணும்னா இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு இரும்புச்சத்தை நம்மளுடைய உடலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்போ நீங்கள் இரும்புச்சத்து குறைபாடால் அவதிப்படும் போது ஒரு கப் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய இரும்புச்சத்தை இருபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இதுவே போதுமான அளவு தான். எனவே சிறியவர்கள் ஆரம்பிச்சு பெரியவர்கள் வரை நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்க அனைவருமே வந்து பார்த்தோம்னா அந்த இரும்புச்சத்து குறைபாடாக இருக்கும்போது ஒரு கப் தேங்காய் பாலை நீங்கள் அருந்தும் போது இரும்புச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் மூலமாக உங்களுக்கு ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கும். அது உங்களுக்கு ஆக்சிஜன் சப்ளைவை கரெக்டான லெவலில் கொடுக்கறதால உங்களுக்கு இந்த அனிமியாவுக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, எப்போதுமே நீங்கள் சோர்ந்து சோர்ந்து இருப்பது, உங்களுடைய வேலையை வந்து கவனமின்மையாக இருப்பது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கியூர் பண்ணிட்டு சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிடலாம். ரத்தமும் சுத்திகரிக்கப்படும், அனிமியா பிரச்சனையும் உங்களுக்கு இனிமேல் ஏற்படாது. உடல் எடை வந்து பார்த்தோம்னா குறைத்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எப்போதுமே உடல் எடையை குறைக்கணும்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் சாப்பிடாம குறைந்த கலோரிகள் இருந்து கொண்டு நமக்கு ஊட்டச்சத்து அளித்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவை தான் எடுத்துக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவெல்லாம் சாப்பிடாம பட்னி கிடந்தே உடல் எடையை குறைச்சலாம்னு நினைப்பாங்க. அது நமக்கு கடுமையான வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இல்லாமல் தேங்காய் பால்லாம் எடுத்துக்கோங்க. இதில் கரெக்டான லெவலில் குறைந்த கலோரிகள் மட்டும்தான் கொண்டிருக்கு இது வந்து. அதனால் இது உங்களுடைய உடலுக்கு வந்து போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். இதனால் நீங்கள் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் உங்களுடைய உடல் எடையை அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுவீங்க. தேங்காய் பால் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பசியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை, நார் சத்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கழிவுகள் எனர்ஜியை கன்வெர்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை எதிர்பார்க்கும் அதை நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு க கண்ட்ரோலாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் குறைச்சிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு பக்க விளைவுகளை எல்லாமே விரைவான அளவில் குறைச்சிக்கிறதுக்கெல்லாம் தேங்காய் பால் ஹெல்ப் பண்ணும். வாதம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பொதுவாக குறைந்த அளவு செலினியம் சத்து இருக்கிறவங்களுக்கு தான் முடக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நீங்கள் அந்த செலினியம் சத்து குறைபாடில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இதில் செலினியம் சத்துக்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. எனவே கீழ்வாதம் இருப்பவர்களாக தேங்காய் பாலை சாப்பிடும்போது நல்ல நிவாரணம் கிடைக்கும். செலினியம் சத்து பூர்த்தி செய்யப்பட்டு இந்த மாதிரி உங்களுக்கு அந்த முடக்குவாதம் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடலாம். ஒட்டுமொத்த உடல் அமைப்புமே ஸ்ட்ராங்காக இருக்கும். எலும்புகளுமே உங்களுக்கு வந்து வலுப்பெறும். கொழுப்பு வந்து பார்த்தோம்னா இதில் குறைவாக இருக்கிறதால தேங்காய் பால் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவெல்லாம் குறைக்கப்படும். முக்கியமாக தேங்காய் பால் இருக்கக்கூடிய நிறைவு உற்ற கொழுப்புகளில் ஐம்பது சதவீதம் லாரிக் அமிலம் இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு அளவை குறைச்சிட்டு நல்ல கொழுப்பினுடைய அளவை மட்டும் அதிகரிக்கும். எனவே தேங்காய் பாலில் உணவுகளை நீங்கள் சேர்த்துக் கொள்ளும்போது கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைச்சிக்கலாம், நல்ல கொழுப்பை அதிகப்படுத்திக்கலாம். ஸோ நல்ல கொழுப்பு மட்டும்தான் நம்மளுடைய உடலுக்கு எப்போதுமே ஆரோக்கியம். அதுதான் இதயத்தினுடைய ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். ஒருவேளை உங்களுக்கு கெட்ட கொழுப்புகள்லாம் ரத்த நாளங்களில் படிந்திருக்கு அப்படின்னா ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு இதயத்துக்கு கிடைக்காது. இதனால் உங்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற பல விதமான பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரிலாம் எதுவும் ஆகக்கூடாதுன்னா கெட்ட கொழுப்புகளை குறைச்சிக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பாலில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால இது உடலில் இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலம் அந்த இம்யூன் சிஸ்டத்தையே நமக்கு ஸ்ட்ராங் பண்ணுது. முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய மோனோலாரின் என்னும் கூட்டுப்பொருள் தேங்காயில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணும், பிபி கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், நச்சு விளைவிக்க அதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சு கிருமிகளை நம்மளுடைய உடல்லேருந்து வெளியேற்றிடும். எந்த கிருமிகளுமே நமக்கு புதுசாக அட்டாக் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்கும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளிடமிருந்தும் நம்ம விடுதலை பெறலாம். எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. நமக்கு உடல் வந்து பலம் பெறுவதற்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயது முதிர்வின் காரணமாகவும் தசை நரம்புகளுக்கு போதிய சத்துக்கள் கிடைக்காததாலும் சிலருக்கு உடலினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள் போன்றவற்றில் இறுக்கம் ஏற்பட்டு மிகுந்த சிரமத்தை அது அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ அவங்கெல்லாம் வாரத்திற்கு மூன்று முறையாவது தேங்காய் பாலை சாப்பிட்டு வரலாம். அவங்க அப்படி எடுத்துக்கொள்ளும் போது தசை நரம்புகள் ஏற்படக்கூடிய இறுக்கத்தன்மை தளர்த்தப்படும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும், தசைகள் இயல்பாகவே இயங்கு செயல்பாடு சிறப்பாக இருக்கும். இதனால ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயிறதால உடலும் உறுதி பெறும், தசை நரம்பெல்லாம் வலு பெறுவதால ஸ்ட்ராங்கான ஒரு உடல் அமைப்பு அவங்களுக்கு வந்து கிடைக்கும். எப்போதுமே அவங்க வந்து பலம் குறைய மாட்டாங்க. எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து மிக மிக அவசியம். அதே போல் பாஸ்பரஸ் சத்தும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியம் தான். அதாவது பாஸ்பரஸ் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளினுடைய தேய்மானத்தையும் தேய்மானம் ஆகாமல் தடுக்கும். தேங்காய் பாலில் கால்சியம் மற்றும் அதிக அளவு பாஸ்பரஸ் சத்து இருக்கிறதால அடிக்கடி இதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா எலும்புகளை பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் நலமோடு இருக்கலாம். சருமம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் நீங்கி தோலில் பளபளப்பு தன்மை அதிகரிக்கும். தோலினுடைய நிறத்தையும் கூட்டி இளமை தோற்றத்தையுமே உங்களுக்கு தேங்காய் பால் தக்க வைக்கும். இப்போ தொடர்பாக உங்களுக்கு இந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இதெல்லாமே உங்களோட சருமத்தில் இருக்குது அப்படின்னா அதை நீக்கி கொண்டு சுருக்கங்கள் இல்லாத இளமையான ஒரு தோற்றத்தை பெறுவதற்கு சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்களை வந்து நீங்கள் அகற்றி கொண்டு கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தி உள்ளிருந்து சருமத்தை வந்து அழகாக மாற்றிக்கொண்டு எந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகளுமே இல்லாமல் நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பான ஒரு சருமத்தை பெறுவதற்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களோட சருமத்தை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அந்த வயதான தோற்றம், சுருக்கமெல்லாம் இருக்காது. சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும். ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் சருமத்தில் வந்து பாய ஆரம்பிக்கும் போது சருமம் சுறுசுறுப்பாக உங்களுக்கு வந்து மாற ஆரம்பிக்கும். குடல் புண்கள், அந்த அல்சர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவதற்கு தேங்காய் பால் வந்து எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக வயிற்று புண் ஆறுவதற்கு தேங்காய் பால் போன்ற மருந்து வந்து எதுவுமே கிடையாது அந்த அளவு சொல்லலாம். ஏன்னா வயிற்று புண், வாய்ப்புண் இருக்கிறவங்களாம் தேங்காய் பால் சாப்பிட்டு வரும்போது விரைவிலேயே அந்த புண்கள் வந்து அவங்களுக்கு ஆறிவிடும். ஸோ அது என்ன பண்ண முடியும்னா அந்த வயிற்று புண்கள் வந்து சரி பண்ணிடும். இப்போ அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் தினமும் காலை உணவை தவிர்க்காமல் வந்து சாப்பிட வேண்டியது அவசியம். எப்போதுமே காலை உணவு வந்து தொடர்ந்து அவங்க எடுத்துக்கொள்ளணும். பசி எடுக்கும் போதெல்லாம் வந்து சாப்பிடணும். அல்சர் கியூர் ஆகிற வரைக்கும் காரசாரமான உணவுகளை வந்து சாப்பிட்றதை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது தேங்காய் பாலுமே உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கீங்க காலை உணவுகள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குடல் புண்கள் வந்து உங்களுக்கு சரியாயிடும். அல்சர் புண்கள், வயிற்று புண், வாய்ப்புண், அது ரெண்டுமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். அந்த குடல்களில் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. மேலும் எந்த விதமான வயிற்று கோளாறுகளையுமே உங்களுக்கு சரி செய்யக்கூடியது தான் அந்த தேங்காய் பால். ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த உடல் சூட்டை வந்து தணிக்கும். இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் வந்து தசைப்பிடிப்பு, மனப்பதற்றம், மன அழுத்தம் ஆகியவற்றை குறைத்து நரம்புகளை உங்களுக்கு அமைதிப்படுத்தும். ஒரு கப் தேங்காய் பாலில் எண்பத்தொம்போது மில்லிகிராம் அளவுக்கு மெக்னீசியம் சத்து இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே எதையுமே நம்ம அளவாக பயன்படுத்தணும் அப்படின்னா அது நமக்கு எந்த அளவுக்குமே பிரச்சனைகளை வந்து கொடுக்காது. ஸோ அதனால் நீங்கள் பசும்பால் உங்களுக்கு வந்து ஒத்துக்கொள்ளாதவர்கள் வந்து தேங்காய் பாலை சாப்பிடலாம். தேங்காய் பாலை வந்து வெறும் வயிற்றில் மற்றும் எந்த நேரத்தில் நீங்கள் குடித்தாலும் உடலுக்கு அது நல்லது தான். எனவே நீங்கள் அதை வந்து அளவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.